இளைஞன். அதுவும் அவன் மனைவியோட சொல்றான். ஆனா திடீர்னு ஒரு நாள் வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்து பாக்குறான், வீட்டுல அவரது மனைவி இல்ல. இப்ப மனைவி எங்க அப்படின்னு அவன் தேடுறான். இப்ப போன் பண்ணி அவனுடைய மேனேஜர்கிட்ட கேட்கறான். அவனுடைய மேனேஜர் சொன்னது பயங்கர அதிர்ச்சி ஆகுது. தனது முதலாளி வீட்டுல தான் உடைய மனைவி இருக்கா, வரத்துக்கு 3 நாள் ஆகும், அவர் திருப்தியானவர் வருவார் அப்படின்னு சொல்றான். இதை கேட்டு பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறான். அதுக்கு பிறகு நடந்த அதிர்ச்சியான சம்பவங்கள் தான் இந்த வீடியோல பார்ப்போம். ராஜஸ்தான் மாநிலம் ஹரி என்ற கிராமத்திலிருந்து ஒரு இளைஞன் துபாய் செல்றான். அந்த இளைஞன் துபாயில 10 வருஷம் வேலை செஞ்சுட்டு இருக்கான். அவன் ஒரு எலக்ட்ரீசியன், அதாவது எலக்ட்ரீசியனோட மேலாளர், போர்மன் சொல்லலாம். அந்த அளவுக்கு அவனுக்கு வேலை அனுபவமும் பல பேரை வச்சு வேலை வாங்கக்கூடிய திறமையும் படைத்த ஒரு இளைஞன் தான் அவன். அந்த இளைஞனோட பேரு அரவிந்தன். அவனுக்கு வயது 30. அவன் வந்து 10 வருஷம் ஆச்சுன்றதால இப்ப அவனோட அப்பா அம்மா போன் பண்றாங்க. அப்பா, எவ்வளவு நாள் தான் இப்படி சம்பாதிச்சிட்டு இருப்ப, உனக்குன்னு ஒரு கல்யாணம் வேண்டாமா, நாங்க ஒரு பொண்ணு பார்த்திருக்கோம், வந்து சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆனா தன்னுடைய வாழ்க்கை இப்படியே வந்து போறதுல எந்த ஒரு பிரயோஜனமும் இல்ல. தனது வாழ்க்கையை யாரு கூடயாவது பகிர்ந்துக்கணும் அப்படின்றத அவன் உணர்றான். இப்பதான் சரி அப்படின்னு சொல்லிட்டு அவன் இந்தியாவுக்கு வரான். அதாவது 20 நாள் லீவுல இந்தியாவுக்கு வரான். அவன் கிராமத்துல இருந்து பக்கத்து கிராமத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை கல்யாணம் பண்றான். கல்யாணம் பண்ணிட்டு அவன் 20 நாள்லயே அங்கிருந்து இந்தியாவுக்கு கிளம்புறான். அவன் கிளம்பும் போது அவருடைய மனைவி அழுதுட்டே இருக்கா. இருந்தாலும் வேற வழியில நம்ம பணம் சம்பாதிக்கணும்னா வெளிநாடு போய் சம்பாதிச்சு தான் ஆகணும் அப்படின்னு அவனு கிளம்புறான். அவன் துபாய்க்கு வந்துட்டு வேலையும் செய்யறான். தினந்தோறும் அவனுடைய மனைவிக்கு போன் பண்றான். அவனுடைய மனைவி பேரு நீலி. நீலிக்கு போன் பண்ணி பேசிட்டு இருக்கும் போது நீலி அழுவுறா. ஏன் இப்படி வந்து 20 நாள்லயே போயிட்டீங்க அப்படின்னும் அவன் கேட்கறான். என் கம்பெனில ஒரு வருஷத்துக்கு 10 நாள் தான் லீவு, 20 நாள் எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு அவன் சொல்றான். இப்ப மேலும் நீலி அழுதுட்டே இருக்கா. இப்படி ஒரு வாழ்க்கை நம்ம வாழணும் அப்படின்னு தோணுது அப்படின்னு அவ அழுகுறா. மேலும் அவங்க அப்பா அம்மா ஃபோன் பண்றாங்க அரவிந்தனுக்கு. அரவிந்தா, உன்னுடைய மனைவி பேசி பேசி அழுதுட்டே இருக்கா, அவ அழுததே செத்துருவா பிறகு, ஏதாவது ஒரு வழி சொல்லுப்பா, அதாவது நீ சீக்கிரம் இந்தியாவுக்கு வா, இப்படியே வாழ்க்கை வந்து ஓடுனா இது நல்லா இருக்காது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. உடனடியா அரவிந்தனும் யோசிக்கிறான். சரி, இப்படியே வந்து 10 வருஷம் ஓட்டியாச்சு, இதுக்கு மேலேயும் இங்க வாழ்ந்தோம்னா வாழ்க்கை வீணாயிடுமா அப்படின்னு அவன் உணர்றான். இந்த நேரத்துல தான் சரி இந்த நாட்டை விட்டு போயிடலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறான். அதுக்காக அவன் கடந்த 10 வருஷமா சேமிச்சு வச்ச பணமும் அந்த கம்பெனில இருக்கு, அந்த நிறுவனத்துல அவருடைய பணம் இருக்கு. இப்ப அந்த பணத்தை வாங்கிட்டு போயிட்டு ஏதாவது ஒரு பிசினஸ் பண்ணலாம், தொழில் நிறுவனம் தொடங்கி அதன் மூலியமா பெரிய ஆள் ஆகலாம் அப்படின்னு கனவு காண்றான், நினைக்கிறான். இந்த நேரத்துல தான் அவருடைய மேனேஜர் ஜெகன். இப்ப ஜெகன்கிட்ட போயிட்டு அவங்க பேசுறான். நான் துபாயில இருந்து நிரந்தரமா இந்தியாவுக்கு போலான்னு பிளான் பண்ணிருக்கேன். என்ன காரணம்னா என்னுடைய மனைவியால என்னோட பிரிவை தாங்கிக்க முடியல, அதனால இப்படியே வந்து வாழ்க்கை ஓடுறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை, நான் வந்து இந்தியா போறேன் அப்படின்னு அவன் சொல்றான். என்னோட மீதமுள்ள பணம் இங்க இருக்கு, அதை தாங்க அப்படின்னு அவன் சொல்றான். இப்ப ஜெகனும் அவன் முதலாளி ஒரு அரபு சேக்கு. இப்ப அரபு சேக்கிட்ட அவன் பேசுறான். அப்ப அரபு சேக்கு சரி பரவாயில்ல, அரவிந்தனை அவன் நாட்டுக்கு வந்து அனுப்பிடும், அதுக்கு பதிலு வேறொரு ஆளை வேலைக்கு அமர்த்தலாம் அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆனா அதுக்கு ஜெகனும் அப்படிலாம் முடியாது சார், ஏன்னா அவன் பல வருஷம் அனுபவமிக்க ஒரு வேலையாள். இப்ப இன்னொரு ஆளை கொண்டு வந்து அவனை திரும்ப தொழிலை கற்றுக் கொடுத்து அவன் அந்த நிலைமைக்கு வர்றதுக்கு பல வருஷம் அந்த ஆயிடும். அது தற்போது நம்மளோட கம்பெனிக்கு பெரிய பின்னடைவா இருக்கும். இவன் எங்க விட்டாலும் அவனோட வேலை கச்சிதமா முடிச்சுட்டு வந்துருவான். அதே போல எல்லா சைட்டும் தெரியும், அந்த அளவுக்கு திறமையானவன் அப்படின்னு அவர் சொல்றாரு. சரி, அதுக்கு என்னதான் பண்ண முடியும், வேற வழி ஏதாவது இருக்கா அப்படின்னு அவர் கேட்கிறாரு. அதுக்கு ஒரே வழிதான் இருக்கு. அதாவது அவன் மனைவிக்காக தான் இங்கிருந்து அவன் போறான். ஆனா அவனுடைய மனைவியை அவன் துபாய் கூப்பிட்டு வர சொல்லுவான் அப்படின்னு சொல்றான். அதே நேரத்துல ஜெகன் மேலும் சொல்றான், இங்க தொழிலாளர்களுக்கு சாதாரணமா விசா கிடையாது. அவன் ஒரு சாதாரண தொழிலாளர் பர்மிட் வச்சிருக்கான். ஆனா அந்த பர்மிட்டுக்கு அவருடைய மனைவியை அழைச்சிட்டு வர முடியாது. ஆனா நம்ம வேற ஒரு விஷயம் பண்ணா கண்டிப்பா இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்றான். அதாவது நம்ம நிறுவனத்திலிருந்து அவன் ஒரு மேனேஜர் லெவல்ல நம்ம பதவி கொடுத்து அதை நம்ம அப்ளை பண்ணோம்னா கண்டிப்பா அவனுடைய மனைவியை இங்க அழைச்சிட்டு வர முடியும். இதன் மூலயமா அவனை இங்கே தக்க வைக்க முடியும் அப்படின்னு அவர் சொல்றாரு. இதை கேட்டு அரபு ஷேக்கும் சரி அப்படியே பண்ணுங்க, நல்லதா இருந்தா நல்லதுதான் அப்படின்னு அவர் சொல்லிட்டு போயிடுறாரு. இப்ப ஜெகனும் நேரா அரவிந்தன்ட்டு வரான். அரவிந்த் வந்து விஷயத்த சொல்றான். அதாவது நீ வந்து இந்தியாவுக்கு போக தேவையில்ல, அதுக்கு பதில் நாங்கள் ஒரு ஐடியா வச்சிருக்கோம், உன்னுடைய மனைவியை இங்கே அழைச்சிட்டு வா, அனைத்து ஏற்பாடுகளையும் நாங்களே பண்றோம் அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்போ இதை கேட்டு அரவிந்தன் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறான். உடனடியா தனது மனைவிக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்றான். இப்ப அதுக்குண்டான ஏற்பாடுகள் நடக்குது. உடனடியா அவனுடைய மனைவியும் பாஸ்போர்ட் அப்ளை பண்ணி சீக்கிரமாவே அவளுக்கு பாஸ்போர்ட் வந்துருது. அவ சீக்கிரமாவே துபாய்க்கு வரா. துபாய்க்கு வந்த பிறகு அரவிந்த் ரொம்ப சந்தோஷமா இருக்கான். இப்ப அவனுடைய வேலையும் ரொம்ப சந்தோஷமா போயிட்டு இருக்கு. ஆனா திடீர்னு ஒரு நாள் அவனோட மேனேஜர் ஜெகன் அரவிந்த் கேட்கிறான், அரவிந்த் கல்யாண வாழ்க்கையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு கேட்கிறான். அதுக்கு அரவிந்தனும் ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு சார், எல்லாம் உங்களுடைய ஆசி தான் அப்படின்னு அவன் சொல்றான். அப்ப எங்களுக்கு எதுவும் பார்ட்டிலாம் கிடையாதா, எதுவும் விருந்துலாம் கிடையாதா அப்படின்னு கேட்கிறாரு ஜெகன். இப்ப அரவிந்தனும் சரி சார் கண்டிப்பா கொடுக்குறேன், இந்த ஞாயிற்றுக்கிழமை நான் உங்களுக்கு பார்ட்டி வைக்கிறேன் சார் அப்படின்னு அவன் சொல்றான். இதை கேட்டு ஜெகன் சந்தோஷமாயிறாரு. இப்ப ஞாயிற்றுக்கிழமை ஆகுது. இப்ப பார்ட்டிக்கு 4-5 பேரு அவங்க வீட்டுக்கு வராங்க. இப்ப ஜெகனோட சேர்ந்து 4-5 மேனேஜர்கள்லாம் வந்து உட்காந்துருக்காங்க. அதே போல அவங்க வந்த பிறகு மதுலாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அங்க எப்போதும் பார்ட்டி விருந்து அப்படின்னா மது இருந்தது வழக்கம். இப்ப எல்லாரும் மது இருந்துறாங்க. மது இருந்துட்டு ஜாலியா பேசிட்டு இருக்காங்க, உணவும் சாப்பிடுறாங்க. அரவிந்தனும் வரவங்களுக்கு நல்ல உணவு சமைச்சு கொடுக்கணும்ட்டு நல்ல உணவு சமைச்சு அவனுக்கு வச்சிருக்கிறான். இப்ப அவங்களுக்கு அவனே பரிமாறுறான். சாப்பிட்டு முடிக்கிறாங்க. இந்த நேரத்தில் தான் ஜெகன் சொல்றான், என்ன ஒண்ணு உன்னுடைய மனைவியை காட்டவே இல்லை, உன்னுடைய மனைவியை நாங்களாம் பார்க்க கூடாது அப்படின்னு அவங்க கேட்கறான். அப்படிலாம் இது இல்லை சார், கண்டிப்பா பார்க்கலாம் அப்படின்னு அவன் உடனே நீலிமா விட்டு வரான். நீலிமா விட்டு வந்து, நீலிமா உன்னை அவங்க பார்க்கணும்னு நினைக்கிறாங்க, நீ அவங்களுக்கு போயிட்டு காஃபிலாம் கொடு அப்படின்னு சொல்றான். இப்ப மனைவியும் அவன் அங்கிருந்து டீ எடுத்துட்டு வரா. இப்போ அவ பார்த்த பிறகு ஜெகனுக்கு பயங்கர ஆச்சரியம், அதிர்ச்சி. ஏன்னா அவ்வளவு அழகா இருக்கா, எப்படி இவனுக்கு போய் இப்படி ஒரு அழகான ஒரு பெண்ணு அப்படின்னு அவன் வச்ச கண்ணு பார்க்காம ஜெகன் பார்த்துட்டே இருந்திருக்கான். கொஞ்ச நேரத்துல அரவிந்த், நீ ரொம்ப அதிர்ஷ்டசாலி, இப்படி ஒரு அழகான மனைவி பெற்றதுக்கு நீ ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்றான். அது மட்டும் இல்லாம எங்களுக்கெல்லாம் கடவுள் இப்படி ஒரு வாய்ப்பு அளிக்கலையே அப்படின்னு அவன் சொல்றான். இதை கேட்டு ரொம்ப தர்ம சங்கடம் ஆகிறான் அரவிந்த். உடனடியா அவங்க வீட்டை விட்டு வெளியே வராங்க.
இப்ப போன பிறகு அவங்களுடைய வாழ்க்கை நார்மலாவே ஓடிட்டு இருக்கு. இந்த நேரத்துல தான் முதலாளி அரபு சேக்க ஜெகன் சந்திக்கிறான். அப்ப ஜெகன் சந்திச்சு பல விதமான வேலைகளை பத்தி பேசும்போது இப்ப ஏதோ ஒரு காரணத்தால அரவிந்தனை பத்தியும் அரவிந்தனோட மனைவி பத்தியும் பேசுறான். அரவிந்தன் வீட்டுக்கு விருந்துக்கு போனோம் சார், அவருடைய மனைவி பார்த்தேன், அப்படி ஒரு அழகு, அப்படி ஒரு அழகான பெண்ணை இந்த உலகத்துல நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு அவன் சொல்றான். இதை கேட்டு அந்த ஷேக்கும் அப்படியா, அப்படி ஒரு அழகான பெண்ணா அப்படின்னு அவரும் ஆச்சரியமா இருக்கிறாரு. ஆமா சார், உலக அழகிலே தோத்துருவாங்க, அவ்வளவு அழகா இருக்காங்க அப்படின்னு அவன் சொல்றான். இதை கேட்டு நானும் அவங்கள பார்க்க நினைக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்ப அதெல்லாம் கவலைப்படாதீங்க சார், கண்டிப்பா அரவிந்தன் சொன்னா ஏற்பாடு பண்ணுவோம் அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்ப அரவிந்தனுக்கு ஜெகன் போன் பண்றாரு. ஜெகன், ஒரு சந்தோஷமான ஒரு செய்தி தெரியுமா அப்படின்னு அவன் கேட்கறான். என்ன சார் அப்படின்னு அவனும் சொல்றான். இது போல வர ஞாயிற்றுக்கிழமை திரும்பவும் பார்ட்டி வை, ஆனா இந்த முறை வர்றது யாரும் தெரிஞ்சா நீ ஆச்சரியப்படுவ அப்படின்னு சொல்றான். அதாவது யாருன்னா நம்மளுடைய முதலாளி அரபு ஷேக் வராரு, கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு பார்ட்டி வை அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட பிறகு அரவிந்தன் அதிர்ச்சியில உறைஞ்சு போறான். எதுக்காக அவர் வராரு அப்படின்னு அவன் ரொம்ப அதிர்ச்சி ஆகிறான். சரி அப்படின்னு சொல்லிட்டு போனை துண்டிச்சிடுறான். ஆனா அவன் யோசிச்சுட்டே இருக்கிறான், என்ன நடக்க போகுது அப்படின்னு அவனுக்குள்ளே ஒரு உணர்வு. இப்ப ஞாயிற்றுக்கிழமாவது எல்லோரும் வராங்க. அதே போல சரக்கு அடிச்சுட்டு பார்ட்டி வந்து கொண்டாடுறாங்க. அவங்களுக்கு உணவு பரிமாறப்படுது. இப்ப ஷேக்கு தனது பையிலிருந்து ஒரு பார்சல் எடுக்கிறாரு. அதை எடுத்து ஓப்பன் பண்றாரு. அதுல மோதிரம் இருக்கு. இதை அரவிந்தனோட மனைவிக்கு நீலிக்கு தராரு. இந்த பரிசு உனக்கு தான் அப்படின்னு சொல்றாரு. இப்ப அரவிந்தன் இதெல்லாம் எதுக்கு சார், தேவையில்லாத ஒண்ணு அப்படின்னு அவன் சொல்றான். இது உனக்கு இல்ல, இது நீலிக்கு அப்படின்னு அவர் தராரு. இதை கேட்டு அவன் ஒன்னும் புரியாதது போல அதிர்ச்சி ஆயிட்டு நிக்கிறான். இப்ப எல்லாரும் அவங்கவுங்க சாப்பிட்டுட்டு எல்லோருமே கிளம்பி போயிறாங்க. இப்ப சாதாரணமா மறுநாளும் சாதாரணமா எல்லாரும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல தான் அரவிந்தனை தொலை தூரத்துல உள்ள ஒரு பகுதிக்கு வேலைக்கு அமர்த்துறாங்க. எதுக்கு இவ்வளவு தூரத்துல நம்மள வேலைக்கு அமர்த்திருக்காங்க அப்படின்னு அவன் ரொம்ப ஆச்சரியப்பட்டு ரொம்ப குழப்பம் அடைஞ்சு வேலை செஞ்சுட்டு இருக்கான். இந்த நேரத்துல தான் அரவிந்தன் வீட்டுக்கு அரபு ஷேக்கு அங்க வராரு. அங்க வந்துட்டு கதவையும் தட்டுறாரு. இப்ப நீலிமா உள்ள இருந்து வெளில வரா. வெளில வந்து பார்த்தா அரபு ஷேக் நின்று இருக்காரு. வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்தன் வேலைக்கு போயிட்டாரு அப்படின்னு சொல்றான். அது எனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளார வராரு. இப்ப உள்ள வந்து அந்த சோபால உட்காராரு. இவளுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, உடம்பு முழுக்க வேர்க்குது. கிச்சனுக்கு வந்துட்டு அரவிந்தனுக்கு போன் பண்றா. அரவிந்தன் உடனே போன் எடுத்துட்டு என்னன்னு கேக்குறான். இது போல உங்களுடைய முதலாளி வீட்டுக்கு வந்திருக்காரு அப்படின்னு அவர் சொல்றான். இதை கேட்டு அரவிந்தன் அதிர்ச்சியில உறைஞ்சு போறான். நீ உடனே வா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு அவர் சொல்றான். அரவிந்தனும் அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நான் இங்கிருந்து வரத்துக்கு இன்னும் 1 மணி நேரம் ஆகும், நான் அவ்வளவு சீக்கிரம் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் வரேன் அப்படின்னு சீக்கிரம் சீக்கிரம் கிளம்பி அவன் வீட்டுக்கு போறான். அங்க வீட்டுக்கு போய் பாக்குறான், வீட்டுல வந்து யாருமே இல்லை. இப்ப அக்கம் பக்கத்துல உள்ளவங்கள்ட்ட திரும்ப கேட்கறான், இது மாதிரி என்னுடைய மனைவி எங்க அப்படின்னு பாத்தீங்களா அப்படின்னு அவன் கேட்கறான். அவங்களோ இப்பதான் ஒரு பெரிய கார் நின்னது, அந்த கார்ல ஒரு சேக்கு வந்தாரு, அந்த சேக்கு உன்னுடைய மனைவி ஆச்சிட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. அவனும் அதிர்ச்சியில உறைஞ்சு போறான். உடனடியா மேனேஜருக்கு போன் பண்றான். ஜெகனுக்கு போன் பண்ணி என்னுடைய மனைவி நீலிமாவை ஷேக் வந்து ஆச்சிட்டு போயிட்டாரு, என்ன நடக்குது, இதெல்லாம் தப்புன்னு உனக்கு தெரியலையா, இதுல உன்னுடைய பங்கு தான் இதுல முக்கியமா இருக்கு, நீ தான் இது எல்லாமே காரணம் அப்படின்னு ஜெகன்ட்ட கத்துறான் அரவிந்தன். அப்படிலாம் இல்ல சார், எனக்கு இது தெரியாது, என்ன நடந்ததுன்னு கூட எனக்கு தெரியாது, இதுக்கு எனக்கு சம்பந்தமே இல்ல, ஒரு நிமிஷம் இரு, நான் போன் பண்ணி என்னன்னு கேட்டு சொல்றேன் அப்படின்னு உடனடியா அவனும் போனை கட் பண்ணிட்டு அரபுக்கு அவனுடைய முதலாளிக்கு போன் பண்றான். முதலாளிக்கு போன் பண்ணாரு, முதலாளியே எடுக்கிறாரு. இப்ப நீலிமா எங்க இருக்காங்க அங்கதான் இருக்காங்களா அப்படின்னு அவனும் கேட்கறான். ஷேக்கும் ஆமா இங்கதான் இருக்கா, என்னோட விழாவில தான் இருக்கா அப்படின்னு சொல்றாரு. வரத்துக்கு 3 நாள் ஆகும் அப்படின்னு அவர் சொல்லிடுறாரு. இதை கேட்டு ஜெகனும் அதிர்ச்சியில் உறைஞ்சு போறான். இப்போ எதுவுமே சொல்லாம கட் பண்ணிடுறான். இப்போ அரவிந்தன் ஃபோன் பண்றான். அரவிந்தன்ட்ட உன்னுடைய மனைவி வரத்துக்கு இன்னும் 3 நாள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அப்படியே வச்சிடுறான். இப்போ இவனுக்கு பயங்கர குழப்பம். 3 நாளும் அழுதுகிட்டே இருந்திருக்கான் அரவிந்தன். இப்போ 3 நாள் கழிச்சு அவனுடைய மனைவி வரா. மனைவி வந்து கதறி அழுவுறா, மனம் தோண்டு போறா, நொந்து போய் என்ன நடந்தது அப்படின்னு அரவிந்தன் கேட்கறான். முதலாளி வந்தாரு, என்னை ரொம்ப கொடுமைப்படுத்துனாங்க, அவரு தேவையில்லாத ட்ரெஸ் எல்லாம் என்கிட்ட கொடுத்தாரு, அந்த ட்ரெஸ் எல்லாம் போடலன்னு என்னை அடி அடின்னு அடிச்சாரு, கொடுமைப்படுத்தினாரு, அவர் என்ன நினைக்கிறாரோ அதெல்லாம் செஞ்சாரு அப்படின்னும் எல்லா விஷயத்தையும் சொல்றான். இதை கேட்டு நொந்து போறான் அரவிந்தன். ஒண்ணுமே புரியல, நம்ம உடனடியாக இந்தியாவுக்கு போலாம் அப்படின்னு உடனே கிளம்புறான். ஆனா ஃபோன் பண்ணி ஜெகன்ட்ட சொல்றான், நாங்கள் உடனடியாக இந்தியாவுக்கு போனோம், இவ்வளோ கொடுமை நடந்திருக்கு அப்படின்னு ஜெகன்ட்ட அரவிந்த் சொல்றான். என் பிடிச்சு வச்ச அந்த பணம்லாம் எனக்கு தேவை அப்படின்னு அவன் சொல்றான். சரி அப்படின்னு சொல்லிட்டு அவன் கட் பண்றான். இப்ப அவனுடைய முதலாளிட்ட ஃபோன் பண்ணி சொல்றான், இது மாதிரி ஜெகனு இந்தியாவுக்கு போறான், அவனுக்கு பிடிச்ச வச்ச பணம்லாம் அவன் கேட்கறான் அப்படின்னு ஜெகன் சொல்றான். இந்த நேரத்துல நான் இன்னும் திருப்தி ஆகல, திருப்தி ஆனோடனே அவனுடைய பணத்தை ரிலீஸ் பண்ணி விடுறான் அப்படின்னு அரவிந்த் முதலாளி சொல்றாரு. இதை கேட்டு ஜெகன் உறைஞ்சு போறான். திரும்பவும் 4-5 நாள் ஆகுது. இப்ப திரும்பவும் ஷேக் அங்க வராரு. அங்க அரவிந்தன் இருக்கான். இப்ப அரவிந்தன்ட்ட எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நீலிமாவை என் கூட அனுப்பு அப்படின்னு சொல்லிட்டு நீலிமாவை திரும்பவும் அழைச்சிட்டு போறான். இதை கேட்டு பதறான் அரவிந்த். ஆனாலும் அவனால எதுவும் பண்ண முடியல. அரபி ஷேக் சொல்றாரு, நீ இதுக்கு ஒத்துக்கல அப்படின்னா கண்டிப்பா உனக்கு மிகப்பெரிய தண்டனை காத்திருக்கு, நீ ஒத்துக்கிட்டீங்கன்னா உனக்கு வேணுங்கிற பணம் தருவேன், மிகப்பெரிய பணக்காரனா மாறலாம், அப்படி இல்லைன்னா இதோட விளைவு வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு அவர் சொல்றாரு. நீ இந்த நாட்டை விட்டு 2 பேரும் போக முடியாது அப்படின்னு அவர் மிரட்டாரு. மிரட்டிட்டு நீலிமாவை கார்ல ஏத்திட்டு போறாரு. உடனடியா நான் போலீஸ் போகணும் அப்படின்னு அரவிந்த் சொல்றான். ஆனா ஜெகனோ நீ அவசரப்படாத, போலீஸ் போனா வழக்கு உன் மேலதான் பாயும், அதாவது ஆயுள் முழுவதும் ஜெயில் தண்டனை தான் நீ அனுபவிக்கிற மாதிரி இருக்கும், அதனால கண்டிப்பா கொஞ்சம் பொறுமையாரு, அவசரப்பட்டுறாத, ஷேக்கு உள்நாட்டுக்காரரு, அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, உனக்கு மிகப்பெரிய பிரச்சனை அடுத்தடுத்து வந்துட்டே இருக்கும் அப்படின்னும் அவர் சொல்றாரு. அதனால நீ இந்தியாவுக்கு போக முடியாது, வாழ்நாள் முழுவதும் இங்கே இருந்து சாக வேண்டியதான் அப்படின்னும் அவர் சொல்றாரு. அரவிந்தனும் பதறான், அழுகுறான், ஓடி வரான். தன்னோட உயிரை காப்பாற்றணும் அப்படின்னா வேற வழி இல்லை அப்படின்னு அவன் யோசிச்சுட்டு உட்காந்துருக்கான். இப்ப ஒரு வாரம் ஆகுது. ஒரு வாரம் கழிச்சு நீலிமா வீட்டுக்கு வரா. அவளை பார்த்ததும் பதறான். ஏன்னா நீலிமா கூட நடக்கவே முடியல, அவ்வளோ கொடூரமான விஷயங்கள்லாம் பண்ணிருக்காங்க. கைகாலை கட்டி போட்டு பின்னாடியே அந்த அடி சவுக்காலே அடிச்சான் அப்படின்ற விஷயத்தையும் அவன் எல்லாத்தையும் சொல்றா. இதை கேட்டு படபடத்து போறான். மேலும் மோசமான செக்ஸுவலால பாதிக்கப்பட்டான் அப்படின்றதும் அவ சொல்றான். இந்த நேரத்துல பொங்கி எழுறான். உடனே ஜெகனுக்கு ஃபோன் பண்ணி ஜெகன் உடனே வாங்க அப்படின்னு சொல்றான். ஜெகனும் வரான். ஜெகன்கிட்ட நடந்ததெல்லாம் சொல்றான். ஜெகனும் ரொம்ப வருத்தப்படுறான். இதுக்கு எல்லாமே நான் தான் காரணம், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு, நான் சொல்லனா உங்களுடைய மனைவி இங்க வந்திருக்க மாட்டாங்க, நான் கொடுத்த ஒரு மோசமான ஐடியா தான் இவ்வளவு பெரிய விளைவு ஏற்பட்டிருக்கு, என்னாலதான் இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு, கண்டிப்பா இதுக்கு நான் உனக்கு மிகப்பெரிய அளவில் உதவி பண்ணும் அப்படின்னும், உடனே இந்த நாட்டை விட்டு வெளியேறதுக்கு அனைத்து ஏற்பாடுகளும் நான் பண்ணுவோம் அப்படின்னும் ஜெகன் சொல்றான். இவ்வளவு கொடுமையில் நடந்திருக்கு, ஜெகனும் நீ கவலைப்படாம, எனக்கு வேலையே போனாலும் பரவாயில்ல, நான் உங்களுக்கு உதவுறேன் அப்படின்னு சொல்லுவான். அதே நேரத்தில் உடனே கிளம்பணும் அப்படின்னா அது முடியவே முடியாது. எந்த ஒரு நிறுவனமும் அங்கே வேலைக்கு போயிட்டோம்னா உடனடியாக பாஸ்போர்ட்டை வாங்கி அவங்க வச்சுப்பாங்க. அவங்களுடைய வேலைலாம் முடிஞ்ச பிறகு அவங்களுடைய சம்பளத்துலேருந்து எல்லாமே கிளியர் ஆன பிறகு அவங்களுடைய பர்மிட்லாம் கட் பண்ண பிறகு அவங்களுடைய பாஸ்போர்ட் கொடுக்கறதுக்கு அந்த நாட்டு அரசு உறுதியளிச்சிருக்கும். அதன்படி தான் நடக்கும். இப்போ பாஸ்போர்ட் கூட அவன்கிட்ட இல்லை. இந்த நேரத்தில் தான் ஜெகன் இப்படி உறுதியளிக்கிறான், உங்களை இந்தியாவை அடுத்த சில நாளில் அனுப்புறது என் பொறுப்பு, என் வேலையை போனாலும் பரவாயில்ல, இவ்வளோ கொடூரமான ஒரு விஷயம் நடந்திருக்கு, இதுக்கு மேலே என்னால் பொறுத்திருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஜெகன் உடனடியாக ஆஃபீஸ் போகிறான். ஆஃபீஸ் போயிட்டு அங்கே முதலாளி ரூமில் நுழையிறான். அங்கே உள்ள பாஸ்போர்ட்டை அவன் திருடுறான். திருடி நேராக அரவிந்திட்ட வரான். அரவிந்திட்ட அந்த பாஸ்போர்ட்டை கொடுக்குறான். பாஸ்போர்ட்டை கொடுத்து அவன்கிட்ட கொஞ்சம் பணமும் கொடுத்து இவனை பிடிச்சி வச்ச அந்த பணத்தெல்லாம் இவனே கம்மியிலேருந்து எடுத்து அவன்கிட்ட கொடுத்து உடனடியாக புறப்படுங்க அப்படின்னு சொல்றான். அதாவது முதலாளி தெரியறதுக்குள்ள அந்த இரவே டிக்கெட் போட்டு உடனடியாக அவங்க இந்தியா வந்து சேர்றாங்க. இந்தியா வந்த பிறகு அவங்க ஃபேமிலிட்ட சொல்லி ரெண்டு பேரும் கதறாங்க, அழுகுறாங்க. இப்போ இங்குள்ள போலீசாரிடம் கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே போல அவங்க ரெண்டு பேரும் போயிட்டு கம்ப்ளைண்ட் தராங்க. ஆனா இந்திய போலீசார் பயங்கர குழப்பமாயிடுச்சு. ஏன்னா இந்த கேஸ் இங்க இல்ல, இது வந்து வெளிநாடு சேர்ந்தது, அதனால இந்த கேஸை எடுக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. மேலும் அதுக்கு பிறகு பலவிதமா ஆய்வு பண்ணி வெளிநாட்டில் நடந்த துன்பத்துக்கு எப்படி கேஸ் தரது அப்படின்னு அரவிந்தை யோசிக்கிறான். யோசிச்சுட்டு வெளியுறவு அமைச்சகத்திடம் அவனுடைய கம்ப்ளைண்ட் தரான். ஆதாரத்தோட அவன் கம்ப்ளைண்ட் தரான். இப்போ வெளியுறவு அமைச்சகத்துல அவனுடைய கேஸ் இருக்கு. இப்போ இந்த கேஸ் நடைமுறையில் இருக்கு. என்னதான் இருந்தாலும் வெளிநாட்டில் உள்ள ஒரு நபரை இந்தியாவில இருந்து எதுவுமே பண்ண முடியாது. ஆனா அப்படி இருந்தும் நம்ம ஜஸ்ட் முயற்சி தான் பண்ணலாம். ஏன்னா வெளிநாட்டில் எல்லோருமே பணக்காரர்களாக இருப்பாங்க. அந்த நாட்டிலேயே நம்ம ஏதாவது மோதினோம்னா அது நமக்கு தான் பாதகமா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடந்திருக்கும் போது இது மிகப்பெரிய பாதிப்பு இங்கிருந்து போறவங்களுக்கு தான். அதனால இங்கிருந்து போற ஒவ்வொருத்தருமே கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். கண்டிப்பா இந்த வீடியோ ஒரு பாடமா இருக்கும்னு நினைக்கிறேன். இது ஒரு உண்மையான சம்பவம் தான். நன்றி, வணக்கம்.